மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வமுடன் உங்களை வணங்கி அம்மன் போற்றி நூற்றி எட்டு என்ற பாடலை பாட உள்ளேன். காப்பு. அன்னையின் வெண்பாவும் போற்றியும் அன்றாடம் நன்னயமாய் நம்பி செபிப்பவர் மன்னனாய் மாணிக்க வைடூரியம் இன்னும் கண்ணனாய் தோண துணை பெறுவார்த்தாய். ஓம் அகடு வெறுத்தோன் தாயே போற்றி. ஓம் அகத்தியன் அன்னையே போற்றி. ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அகிலேஸ்வரி தாயே போற்றி. ஓம் அக்னி வடிவமே போற்றி. ஓம் அங்கணி சங்கரியே போற்றி. ஓம் அங்கையற்கண்ணியே போற்றி. ஓம் அங்கமாலை அணிந்தாய் போற்றி. ஓம் அங்காளி செங்காளியே போற்றி. ஓம் அசலாம்பிகை தாயே போற்றி. ஓம் அசாதாரண சக்தியே போற்றி. ஓம் அசுரர்வத பெம்மையே போற்றி. ஓம் அசைவனல் சைவமே போற்றி. ஓம் அச்சன் அம்மையானாய் போற்றி. ஓம் அஞ்சராட்சி தாயே போற்றி. ஓம் அஞ்சனமிடும் கண்களே போற்றி. ஓம் அஞ்சுகரத்தோன் தாயே போற்றி. ஓம் அஞ்சுக ரஞ்சுதமே போற்றி. ஓம் அஞ்செழுத்தன் பாதியே போற்றி. ஓம் அஞ்ஞான விஞ்ஞானமே போற்றி. ஓம் அடங்கானல் பிடாரியே போற்றி. ஓம் அடல் மிகு வடிவாம்பிகை போற்றி. ஓம் அட்டதிசை வாழ்பவளே போற்றி. ஓம் அட்டாணி கோபுரமே போற்றி. ஓம் அணங்கணங்கன்னையே போற்றி. ஓம் அணிமணி அணிந்தவளே போற்றி. ஓம் அண்டபகிரண்டமே போற்றி. ஓம் அண்டர் அன்பர் தாயே போற்றி. ஓம் அண்டா கால பைரவி போற்றி. ஓம் அண்ணாமலை வாழ்வே போற்றி. ஓம் அதிகாரி சதுர்வேதியே போற்றி. ஓம் அதிதேவதை தாயே போற்றி. ஓம் அதிர்நடை காளியே போற்றி. ஓம் அத்துணை நற்றுணையே போற்றி. ஓம் அநாதரட்சகியே போற்றி. ஓம் அந்தம் ஆதியிலாளே போற்றி. ஓம் அந்தரி சுந்தரியே போற்றி. ஓம் அந்தரி சௌந்தரியே போற்றி. ஓம் அபயம் அருள்பவளே போற்றி. ஓம் அபரஞ்சி அன்னையே போற்றி. ஓம் அபாயம் உபாயமே போற்றி. ஓம் அபிஷேக பிரியனே போற்றி.
ஓம் அபித குசாம்பாளே போற்றி. ஓம் அபிநய மெய் அரசியே போற்றி. ஓம் அபிராமி சிவகாமியே போற்றி. ஓம் அபூர்வ பூர்வமே போற்றி. ஓம் அப்பற்கருள் அம்மையே போற்றி. ஓம் அப்பழுக்கற்றவளே போற்றி. ஓம் அமரர் குறை தீர்த்தவளே போற்றி. ஓம் அமலை விமலையே போற்றி. ஓம் அமுதவல்லி அம்மையே போற்றி. ஓம் அமுத குமுத குமரியே போற்றி. ஓம் அம்சவல்லி அம்மாவே போற்றி. ஓம் அம்பணத்தி தாயே போற்றி. ஓம் அம்பலத்தரசியே போற்றி. ஓம் அம்பாலிகை தாயே போற்றி. ஓம் அம்பாள் அம்பிகையே போற்றி. ஓம் அம்புஜ வல்லியளே போற்றி. ஓம் அம்மணியாம் அம்மனே போற்றி. ஓம் அம்மை காமாட்சியே போற்றி. ஓம் அம்மை முத்தாலம்மா போற்றி. ஓம் அயிலானை பெற்ற ஏந்தூர் தாயே போற்றி. ஓம் அயில் சூல கையழகே போற்றி. ஓம் அரகர சிவசக்தியே போற்றி. ஓம் அரசாள் மீனாட்சியே போற்றி. ஓம் அரவகல் குடையாளே போற்றி. ஓம் அரணாரிடபாகமே போற்றி. ஓம் அரி அரண் அயன் நீயே போற்றி. ஓம் அரியாசனம் அமர்ந்தவளே போற்றி. ஓம் அரிநமோத்து சிந்தமே போற்றி. ஓம் அருக்காணி அன்னையே போற்றி. ஓம் அருள் தரும் காருமாரியே போற்றி. ஓம் அருள் வாக்கு தருபவளே போற்றி. ஓம் அருள் பொருள் அளிப்பவளே போற்றி. ஓம் அர்ஜுனனை காத்தவளே போற்றி. ஓம் அர்த்தநாரியானவளே போற்றி. ஓம் அலகை கொடியாளே போற்றி. ஓம் அலங்கார ரூபியே போற்றி. ஓம் அலங்காரி நெறியே போற்றி. ஓம் அலர்ந்த முககுமரியே போற்றி. ஓம் அலையரசி கலையரசியே போற்றி. ஓம் அலைவாய் சேய் அன்னையே போற்றி. ஓம் அவதார சிவதாரமே போற்றி. ஓம் அவிர்வாகம் கெட்டவளே போற்றி. ஓம் அவையாடிய வல்லியே போற்றி. ஓம் ஔவையானவளே போற்றி. ஓம் அழகு பிள்ளைத்தாயே போற்றி. ஓம் அழகேஸ்வரி தாயே போற்றி. ஓம் அழியா உயிர் சக்தியே போற்றி. ஓம் அழும் பிள்ளை காத்தவளே போற்றி. ஓம் அழைக்க வரும் அன்னையே போற்றி. ஓம் அழகா வெளியுருவே போற்றி. ஓம் அழகபாரம் கொண்டவளே போற்றி. ஓம் அளித்திடும் சமயபுரமே போற்றி. ஓம் அறப்பளீஸ்வரி தாயே போற்றி. ஓம் அறங்காத்த மாங்காட்டம்மனே போற்றி. ஓம் அறிவருள் மரூரம்மா போற்றி. ஓம் அரிதுயிலும் தங்கையே போற்றி. ஓம் அருமறை நிறைந்தவளே போற்றி. ஓம் ஆறுமுகன் அன்னையே போற்றி.
ஓம் அற்புத மலையனூராளே போற்றி. ஓம் அனந்த சக்தியானவளே போற்றி. ஓம் அனந்த சயன் சோதரியே போற்றி. ஓம் அனலில் வந்த புனலே போற்றி. ஓம் அனுகூலம் அருள்பவளே போற்றி. ஓம் அனைத்தும் அறிந்தவளே போற்றி. ஓம் அன்னவல்லி அன்னையே போற்றி. ஓம் அன்னை உன்னை போற்றினேன் போற்றி. அன்பர்களே, உங்கள் ஆதரவையும் உங்கள் விமர்சனங்களையும் அடியேன் இந்த அணிவண்ணனுக்கு தொடர்ந்து வழங்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.